Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ UG : TET நியமன தேர்வு. இப்போ பிப்ரவரி 4ஆம் தேதி எழுதி முடித்த UG : TET நியமன தேர்வு மேக்ஸ் மேஜருக்கான கட் ஆஃப் எவ்வளோ மார்க் இருந்தால் நமக்கு வந்து அந்த கட் ஆஃப்ல வந்து மார்க் இவ்வளோ மார்க் இருந்தால் நமக்கு அந்த போஸ்டிங் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மேக்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு கடினமான ஒரு தேர்வாக தான் இருந்திருக்கு. மேக்ஸ் மேஜர் மட்டும் இல்லை, எல்லா மேஜருமே இந்த தேர்வு முதல் தரையாக வரதுனால வந்து கடினமாக தான் இருந்தது. நம்ம அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது அப்படின்னு தான் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. நிறைய மாணவர்கள் வந்து மேக்ஸை போட்டு பார்த்துட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் பத்தலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு. இன்னும் ஓரிரு நாட்களை வந்து கவர்மெண்ட் ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணுவாங்க. நமது பயிற்சி மையத்துக்கான ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த கட் ஆஃப் எவ்வளோ மதிப்பெண் இருந்தால் இவங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேக்ஸுக்கு வந்து ஒதுக்கப்பட்ட வேக்கண்ட் வந்து 233. இந்த 233 வேக்கண்ட் வந்து மொத்தம் 2222ல இருந்து 233 போஸ்டிங்ஸ் வந்து மேக்ஸ் கொடுக்குறாங்க. இந்த போஸ்டிங்ஸ்ல இன்னும் அதிகப்படுத்தினால் ஸோ வேக்கண்ட் லிஸ்ட்டும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ கட் ஆஃப்ல வந்து ஒரு சேஞ்சஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரைட்டா? ரைட். இப்போ எவ்வளோ மார்க் இருந்தால் நம்ம வந்து சேஃபர் ஜோன்ல இருப்போம் அப்படின்னா, இந்த கட் ஆஃப் வந்து எங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து தான். இது அப்படியே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. பட் இருந்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்டா இவ்வளோ மார்க் இருந்தால் சேஃபர் ஜோன் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வரும். மோஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் சொல்ற இந்த கட் ஆஃப் வந்து இந்த எக்ஸாமுடைய ரிசல்ட்ல வந்து பிரதிபலிச்சிருக்கு இதுக்கு முன்னாடி. ஸோ அதன் அடிப்படையில் கொடுத்துருக்கோம். லாஸ்ட் பிஜிடி அறிவில் இப்படி தான் கொடுத்துருந்தோம். ஸோ ஓசி கம்யூனிட்டி வந்து கண்டிப்பாக 110 கொஷின்ஸ்க்கு மேலே போட்டிருந்தா தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பிசி கம்யூனிட்டியில வந்து 100 கொஷின்ஸ்க்கு மேலே ஆன்சர் சரியாக பண்ணியிருந்தா தான் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பிசிஎம்ல வந்து 95 கொஷின்ஸ் கரெக்டாக பண்ணியிருக்கணும். அதே மாதிரி எம்பிசியில் வந்து 90 பண்ணியிருந்தா வாய்ப்பு இருக்கு. அதர் கம்யூனிட்டியில வந்து 80 மார்க்குக்கு எடுத்திருந்தா 150க்கு எடுக்க அதுக்கு மார்க் மேலே இருந்தா வாய்ப்பு இருக்கு. இதுல இருந்து ஒரு 3 மதிப்பெண் வந்து பிளஸ் ஆர் மைனஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு சேஃபர் ஜோன். ஏன்னா இந்த 110 ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம். காரணம் வந்து வேக்கண்ட் 233 தான். இப்போ தமிழ் மேஜர் அப்படின்னா நியர் 400 வேக்கண்ட் இருக்கு. ஆனா நம்மளுடைய மேஜர் 233 தான். அப்ப 233 அப்படிங்கிறப்போ கண்டிப்பா நமக்கு கட் ஆஃப் கொஷின் பேப்பர் கஷ்டமா இருந்தாலும் இதுல இந்த மதிப்பெண்கள் எடுத்துக்கூடிய அந்த தரத்தை வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். அப்படின்னா இந்த போஸ்டிங்ஸ்க்கு இவ்வளோ மார்க் எடுத்திருந்தால் இந்த 233 பேருக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை வந்து யாருமே அதில் நல்லா பர்ஃபார்மர் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா கட் ஆஃப் குறையும். ஆனா பண்ணியிருக்காங்க.
எக்ஸாம்ஸில் வந்து பாசிட்டிவான ரிசல்ட் வந்து நிறைய மாணவர்கள் சொல்லியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ இந்த மதிப்பெண் வந்து ஒரு சேஃபர் ஜோன் அப்படின்னு இந்த லெவலில் இருக்கும் அப்படின்றது எங்களுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து மார்ச்சில் வெளியிடறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்ச் எண்டுக்குள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிவி வந்து ஏப்ரலில் பண்ணுற மாதிரியும், போஸ்டிங்ஸ் வந்து 31/5/2024 போட்டு ஆகணும்னு சொல்லி ஆல்ரெடி கவர்மெண்ட் ஒரு ஜிஓ போட்டிருக்கு. அப்போ அந்த 31/5க்குள்ள போஸ்டிங் போடணும்னா இப்போ மார்ச்ல ரிசல்ட்டை விட்டாதான் 1 மந்த்ல கவுன்சிலிங் பண்ணி அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்து அவங்க டிபார்ட்மெண்ட்ல போய் ஜாயின் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் மார்ச் 31 அப்படி, சாரி மே 31 அப்படின்னா அப்போ ரிசல்ட் நீங்க மார்ச்ல விடணும். மார்ச்சோட எண்டு இல்ல பிகினிங்லயோ இல்லைன்னா எண்டுக்குள்ளாரியே போஸ்டிங், அதாவது இந்த ரிசல்ட்டை விட்டே ஆகணும். அப்படி விட்டாதான் இந்த ப்ராசஸ் ப்ராப்பரா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ UG : TET நியமன தேர்வு இப்போ ஓரளவுக்கு கம்ப்ளீஷன் ஆகி ஒரு முழுமையான ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இதில் பர்ஃபார்மர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மதிப்பெண் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியா? நம்ம பயிற்சி மையத்தில் அந்த 150 கொஸ்டின்ஸ்க்கும் ப்ளஸ் தமிழ் தகுதி தேர்வுக்கான ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் பாருங்க. அதுக்கான டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுக்குறோம், அதை நீங்க பாருங்க. ஓகே, இந்த கட் ஆஃப் இருக்க மாணவர்கள் ஓகே சேஃபர் ஜோன். மறுபடியும் இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு, ஆன்சர் கீழ ஏதாவது எரர் இருக்கு, ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் நம்ம அதை செக் பண்ணிட்டு இதில் என்ன ஆல்ட்ரேட் பண்ண முடியுமோ பார்க்கலாம். Okay, all the best student. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.